டிசம்பர் பதினான்கு இன்றைய புனிதர் புனித சிலுவை யோவான். காட்சி தியான வாழ்வு வாழ்கிறவர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். அவிலா அருகிலுள்ள ஹந்தேவேரஸ் என்னும் இடத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு ஜூன் இருபத்தி நான்கு அன்று பிறந்தார். யோவான் ஏழு வயது சிறுவனாக இருந்தபோது அவருடைய தந்தை இறந்தார். பிள்ளைகளை மன நிறைவுடன் வளர்க்க முடியவில்லையே என்று தாய் வருந்தினார். ஆரம்பம் முதலே வறுமையின் கோரத்தை அனுபவித்த யோவான் மெடினோ டெல் காம்பே நகரில் உள்ள மிக சாதாரண பள்ளியில் படிப்பை தொடர்ந்தார். நல்ல கவனிப்பு திறனும் ஆர்வமும் நிறைந்த பெற்றிருந்த இவர் கலைத்திறனில் ஆர்வம் மிகுந்தவராக விளங்கினார். எனவே பள்ளியிலிருந்து நீக்கப்பட்டார். மெடினோவில் இருந்த மருத்துவமனை நிர்வாகி யோவானை தம்முடன் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று தமது உதவியாளராக வைத்திருந்தார். ஏழு ஆண்டுகள் மருத்துவமனையில் ஏழைகளிலும் ஏழைகளை கவனமுடன் கவனித்து கொண்ட யோவான் சற்று நேரம் ஒதுக்கி இயேசு சபையினர் நடத்தி வந்த பள்ளிக்கு சென்று தம் அறிவை விசாலப்படுத்தினார். தம் உடலை கவனமுடன் பேணி வளர்த்தார். எதிர்காலம் குறித்து அதிக கவலைப்பட்டார். ஜெபம் செய்து கொண்டிருந்த போது இறைவன் உணர்த்தியதன் அடிப்படையில் கார்மேல் சபையில் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பிப்ரவரி இருபத்தி நான்கு அன்று துறவற உடை அணிந்தார். புனித மத்தியாவின் யோவான் என்ற பெயரை தேர்ந்தெடுத்தார். சலமன்சா சென்று நான்கு ஆண்டுகள் மெய்யியல் மற்றும் இறையியல் கற்று ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழில் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். கன்னியர்களுக்கு சீர்திருத்த மடம் ஒன்று அமைக்க புனித அவிலா தெரசா மெடினோ வந்தார். கார்த்தூசியன் சபையில் சேர வேண்டும் என்று நினைத்திருந்த யோவான் புனித தெரசாவை சந்தித்தார். கன்னியர் இல்லங்களில் செய்து வந்த சீர்திருத்தங்கள் போல குருக்களுக்கும் செய்ய நினைத்த தெரசா தம் விருப்பத்தை யோவானிடம் தெரிவித்தார். யோவானும் அதே எண்ணத்தில் இருந்ததால் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு நவம்பர் இருபத்தி எட்டு அன்று கார்மேல் சீர்திருத்த சபையில் முதல் இல்லம் ஆரம்பமானது. தெரசாவின் கனவு நனவாக பல்வேறு வகைகளில் உதவி செய்து நிறைய மடங்கள் தொடங்கினார். ஏழ்மை நிலை கடுமையாக இருப்பதாகவும் விதிமுறைகள் கெடுபடியாக உள்ளதாகவும் கூறி இந்த சீர்திருத்தத்தை பல்வேறு கார்மேல் துறவிகள் எதிர்த்தார்கள், விமர்சித்தார்கள். தெரசா தங்கள் மடங்களில் நுழைவதை தடுக்கவும் முயன்றார்கள். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு டிசம்பர் மாதம் பிளான்சென்சியா என்னும் இடத்தில் நடந்த சபையின் பொது பேரவையில் மூன்றாம் தேதியன்று யோவான் குற்றவாளி என்று தீர்ப்பிட்டார்கள். சிறையில் அடைத்தார்கள். ஒன்பது மாதங்கள் சிறையில் இருந்தார். அது ஒரு இருட்டறை. யாருடனும் பேச முடியாது, யாரையும் பார்க்க இயலாது. உணவு மட்டும் வேளா வேளைக்கு வரும், அவ்வளவே. இந்த துயரமான சிலுவையின் நாட்களில் காவல் இருந்த ஒரு துறவியின் துணையுடன் தாழ் பெற்று தம் அனுபவங்களை எழுத்தில் வடித்தார். கார்மேல் மலையேற்றம், ஆன்மாவின் இருண்ட இரவு, ஆன்மீக சங்கீதம், அன்பின் உயிர்ச்சுடர் என்னும் நான்கு நூல்களில் இவரின் துன்பங்கள் வெளியாகியுள்ளன. அன்பு செய்வதே என் கடன், வாழ்வில் அந்தி பொழுதில் அன்பே நம்மை தீர்ப்பிடும் என்று கூறி யோவான் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் மட்ரிக் நகரில் நடந்த பொது பேரவையில் பங்கேற்றார். மாற்றங்கள் ஏற்படுத்துவோர் புறக்கணிக்கப்படுவார்கள், ஜபத்துடன் தொடர்ந்து பணியாற்றுகிறவர்கள் நினைக்கப்படுவார்கள் என்பதற்கு இப்புனிதர் சான்றாக விளங்குகிறார்.